டிக்டாக்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த டேஸ்ல வந்து ட்ரெண்டிங் ஆகக்கூடிய ப்ராடக்ட் தான் வந்து இது. இது ஒரு போர்ட்டபிளான ஃபேன், ஏர் கூலர் இல்லாட்டி ஹியூமிடிஃபையர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு செலெக்ஷன் தான் இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். First of all, as usual, catalogue ஒன்று இது. Then there is a belt to hang it. Type C கேபிளோட தந்திக்கிறான். So it's a convenient. So unbox பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ என்னன்னா இந்த ஸ்ட்ரிப் தந்திக்கிறாங்க. ஸோ ஸ்ட்ரிப் லென்த் வந்து இவ்வளவுக்கு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதை ஹெங் பண்றதுக்கெல்லாம் இல்லை, இந்த கெப்பை வந்து ஸ்டெடியா வச்சுக்கிறதுக்கு தான் தந்திப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கெப், அதாவது இதுல தான் வந்து வாட்டர், ஐஸ் கியூப் என்ன சரி போடுறதுன்னா போடுவோம். ஸோ இந்த கம்பார்ட்மெண்ட்ல வந்து இந்த கெப் ரிமூவ் ஆகாம தான் இது தந்திக்கிறான் டைப் சி போட்டேன். ஸோ அதையும் கனெக்ட் பண்ணி கொண்டேன். கனெக்ட் பண்ணது லைட் பிளிங்க் ஆயிடுச்சு. ஸோ இப்போதைக்கு வந்து என்கிட்ட ஐஸ் கியூப் இல்லை, அதனால நார்மல் வாட்டர் தான் யூஸ் பண்ண போறேன். நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணி இதுல எந்த அளவுக்கு கூலர் வருது அப்படின்னு பார்ப்போம். செப்பரேட்டா இந்த டேபிள் வைக்கிறது நல்லது எனக்கு. இது நீங்க லொக்ல வச்சீங்க அப்படின்னா வந்து ஃபேன் வந்து ஒரு டிரெக்ஷன்ல விண்ட் படும். இதை நீங்க அன்லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து ஃபேன் வந்து ஆல் டிரெக்ஷன்ல, அதாவது எனக்கு தெரிஞ்சு 180 டிகிரி இந்த ஃபேன் வந்து ரொட்டேஷன் ஆகும்னு நினைக்கிறேன். 1, 2, 3. ஒரு டீசெண்டான விண்ட் ஸ்பீட் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா விலகும். நல்ல ஒரு ஹியூமிடிஃபையர் வருது. இப்போ ஆர்ஜிபி ஆன் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்சு இதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆல் கலர் வெரைட்டிஸாக பிளிங்க் ஆகும் நினைக்கிறேன். இல்லை, ஸோ இது டைமர் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செட் பண்ணி முடியும். இப்போ இந்த ஃபேன் வந்து மேக்ஸிமம் ஸ்பீடில் மேக்ஸிமம் ஸ்மோக்கில், அதாவது ஹியூமிடிஃபையரில் பிரேக் ஆகுது. மட்டும் இல்லாம இந்த ப்ராடக்டை எங்களுக்கு மேலுக்கு கீழுக்கு ஏங்கிள் சேஞ்ச் பண்ணி கொள்ளக்கூடியதா இது. பட் என்ன ஒரு பெரிய கொன்ஸ் அப்படின்னா வந்து நீ இப்போ டேபிள் இதை வச்சுட்டீங்கன்னா வந்து இதில் வரக்கூடிய நொய்ஸ், இந்த நொய்ஸ் வந்து அது எக்ஸ்பெக்ட் பண்ண இல்லாத அளவுக்கு இருக்கும். ஏன்னா வந்து மைன்யூட்டாக தான் இருக்கும். அதே கொஞ்சம் நேரம் போகல வந்து இதுல நொய்ஸ் வந்து உங்களுக்கு டாலரேட் பண்ண இயலாத அளவுக்கு இருக்கும். அண்ட் ஃபர்தர்மோர் மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் நீங்கள் இந்த டேபிள் கிட்ட இந்த ஹியூமிடிஃபையரை முன் பண்ணி இந்த ஃபேனையும் வச்சுட்டு இருக்கிறீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த நீங்கள் ஹாஸ்பிட்டலில் நெபியூலைஸ் பண்ண ஒரு ஃபீல் வரும். நெபியூலைஸ் பண்ணக்குள்ள அந்த அந்த எரோமா, அந்த ஃபீல் அது அப்படியே இங்கே கிடைக்குது.
I can feel the aroma. So இப்போ நான் இருக்கக்கூடிய என்வாயர்மெண்ட் வந்து ஓரளவுக்கு ஹீட்டான என்வாயர்மெண்ட். வெளியே வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது, அதனால கொஞ்சம் வந்து இந்த இடத்துல வந்து கூலிங் ஆகிக்குது. இந்த இடத்துல நான் ஒரு ஃபேனை யூஸ் பண்ணேன். அந்த ஃபேன்ல வந்து காற்று வருது, ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு ஹீட்டை வந்து டிக்ரீஸ் பண்ணது இல்லை. ஸோ இதுவுமே அந்த அளவுக்கு டிக்ரீஸ் பண்ணாது. பட் இந்த ஹீட்டிங் என்வாயர்மெண்ட் எந்த அளவுக்கு இது அக்யூரேட்டா எஃபிஷியன்ஸாக இருக்குது அப்படின்றத வந்து செக் பண்ணுவோம். ஸோ மேக்ஸிமம் ஃபேன் லெவலுக்கு போட்டு போனேன், 3 லெவலுக்கும். ஹியூமிடிஃபயரை 2க்கு மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அதான் அந்த ஏசி ரூம்ல இருந்து இதை யூஸ் பண்ணக்குள்ள வந்து அந்த ஏசியோட சரௌண்டிங்ல இருக்கிற அந்த கூலிங்கை எங்களுக்கு தருது. பட் ஒரு ஹீட்டான ஒரு பிளேஸ் இது யூஸ் பண்ணக்குள்ள ஏதோ இந்த ஹீட்டை கொஞ்சம் வந்து டிக்ரீஸ் பண்ணி என்னோட பாடிக்கு ஒரு ஸ்மூத்னஸ், ஒரு ஃப்ரீனஸை ப்ரொவைட் பண்ணுது. So okay.